ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இன்றைக்கி நம்ம பாத யாத்திரை அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு பாத யாத்திரை தொடர்ந்து இன்றைக்கி 10வது நாள் காலையில் ஆரம்பம். நைட்டு வந்து நேற்று சித்தூர்லேருந்து கடப்பா பிரிவு ரோட்டில் வந்து விநாயகர் கோயிலில் தங்கலான்ட்டு வந்தோம். அப்புறம் விநாயகர் கோயில் வந்து கோயில் சாத்திட்டாங்க, நிர்வாகி யாரும் இல்லை. அதனால் அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி வந்து அப்புறம் இந்த கடையில் தான் கேட்டு படுத்துக்கிட்டோம். நமக்கு வந்து அந்த வேலை செஞ்சுருக்கிற தம்பி நம்ம தமிழ்கார தம்பி தான், திருநெல்வேலி மாவட்டம். அதனால் வந்து அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் போக வேண்டிய இடம் 27 கிலோமீட்டர் இருக்குது, பார்க்கலாம்.
தம்பி அப்படியே உன் மூஞ்ச மட்டும் காட்டு.
பாருங்க, வேண்டாம் வேண்டாங்கிறாரு தம்பி. இவ்வளோ நைட்டு ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாரு. நைட்டு 1 மணிக்கு தான் படுத்தோன்னே தம்பி காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டாரு. அதனால் தம்பிக்கு தான் நன்றி சொல்லணும். ரெடி ஆகிட்டேன் நான், அவ்வளோதான் கிளம்புறதான். ஏன் மூஞ்ச காட்டு தம்பி. பேர் என்ன மட்டும் சொல்ல. நம்ம மாரியப்பனுக்கு நன்றி சொல்லிக்கணும் நம்ம விழாக்குழு சார்பாக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்ம பூமி பாத யாத்திரை தொடங்கி இன்றைக்கி 10வது நாள் காலையில் ஆரம்பிக்கிறோம். நேற்று நைட் வந்து நம்ம தங்க வேண்டிய இடத்துக்கு வந்தோம். கோயில் வந்து சாத்திட்டாங்க. அதனால் அங்கே படுத்து தூங்க முடியல. அங்கே வந்து ஆளுங்க இல்லாதனால நமக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு தள்ளி வந்தோம். அப்புறம் இங்கே அந்த பெட்ரோல் பங்க்கில் தங்கிக்கலான்னு வந்தோம். ஆனால் அந்த பெட்ரோல் பங்க் வந்து அவ்வளோவா இதாக இல்லை, இடம் பத்தலை. ஏன்னா அதனால் வந்து அதுக்கும் எதிர்ப்பாலேயே இருக்கிற இந்த ஹோட்டல் கடையில் வந்து கேட்டு தங்கிக்கிட்டோம். அந்த டீ ஸ்டால் இங்கே இருக்குது. இங்கே தான் நமக்கு படுக்க இடம் விட்டாங்க. பின்னாடி வந்து ஹோட்டல் கடை. இந்த கடையில் வந்து வேலை செய்கிற தம்பி வந்து தமிழ்காரரு. நம்ம வந்து அவர் தமிழ்கார தம்பி, அவர் சப்போர்ட் பண்ணார். அவரும் நல்லா இருக்கணும், அவர் குடும்பத்தாரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கோங்க, வேண்டிக்கோங்க. இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் 27 கிலோமீட்டர் இருக்குது. பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.